ஹாய் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஒரு அருமையான முட்டைக்கோசுல கூட்டு செஞ்சு காட்ட போறேன். சிம்பிள் அண்ட் ஈஸியா இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான முட்டைக்கோஸ் கூட்டு செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. இப்போ ஒரு 1/4 கிலோ முட்டைக்கோஸை கட் பண்ணி கழுவி வடிகட்டி எடுத்து வச்சாச்சுங்க. இப்போ குக்கர் எடுத்தாச்சுங்க. இந்த முட்டைக்கோஸை இந்த குக்கர்ல சேர்த்திக்கலாம். அடுத்தது பருப்பு பாத்தீங்கன்னா இன்னைக்கு அளவா தான் எடுத்திருக்கேன். 2 டீஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு, 2 டீஸ்பூன் வந்து பாசி பருப்பை ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சு வடிகட்டி எடுத்து வச்சாச்சுங்க. இதை சேர்த்திக்கலாம். நறுக்கின வெங்காயம் ஒரு அரை கப். அடுத்தது காரத்துக்கு 3 பச்சை மிளகாய் நறுக்கி வச்சிருக்கேங்க, சேர்த்திக்கலாம். அடுத்தது கொஞ்சமா மஞ்சத்தூள், சாம்பார் தூள் 1 டீஸ்பூன், ரெண்டே ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கேங்க, சேர்த்திக்கலாம். அடுத்தது கொஞ்சமா பெருங்காயம். அடுத்தது 100 ml தண்ணி, ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து சீரகம் சேர்த்திக்கலாங்க. குக்கர் லாக் பண்ணிட்டு 2 விசில் விட்டு 10 நிமிஷம் ரெஸ்ட் விட்டு ஓபன் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஒரு பேஸ்ட் அரைச்சிக்கலாங்க. 2 டீஸ்பூன் வந்து துருவன தேங்காய், அரை டீஸ்பூன் வந்து சீரகம் சேர்த்திக்கலாங்க. 3 பச்சை மிளகாய், டீஸ்பூன் வந்து பொட்டுக்கடலை, கொஞ்சமா தண்ணி சேர்த்து ஒரு ஃபைன் பேஸ்டா அரைச்சு எடுத்துக்கலாம். இப்ப 2 விசில் விட்டு குக்கரை ஓபன் பண்ணியாச்சுங்க. நல்லா வெந்து வந்திருக்கு. இது ஒரு ஓரமா இருக்கட்டும். இப்ப அடுப்பத்தை வச்சு ஒரு கடாயில 2 டீஸ்பூன் கடலெண்ணெய் ஊத்தி இருக்கிறேங்க. அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்தி, 1 டீஸ்பூன் உளுந்த பருப்பு, அரை டீஸ்பூன் சீரகம், கொஞ்சமா நறுக்குன வெங்காயம், கருவேப்பிலைங்க, 5 பல் பூண்டை தட்டி வச்சிருக்கேன், இதையும் சேர்த்திக்கலாம். அடுத்து 2 வரமிளகாய் சேர்த்திக்கலாங்க. வேக வச்ச கோசையும் பருப்பும் சேர்த்திக்கலாம். இப்ப பருப்பு கோசெல்லாம் இதுல சேர்த்தியாச்சுங்க. ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதங்கட்டும். அது அரைச்ச பேஸ்ட் சேர்த்திக்கலாங்க. பேஸ்ட்டை சேர்த்தியாச்சுங்க. ஒரு இடம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு ஒரு 3/4 டீஸ்பூன் சேர்த்திக்கலாம். கொஞ்சமா பெருங்காயம், ஏற்கனவே பெருங்காயம் சேர்த்திருக்கிறோம், கொஞ்சமா சேர்த்திக்கலாம். அவ்வளவுதாங்க, ஒரு சூப்பரான முட்டைக்கோஸ் கூட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்ப இதை வேற ஒரு பவுல்ல போட்டுக்கலாம். முட்டைக்கோஸ் கூட்டுங்க சூப்பரா ரெடி பண்ணி காமிச்சிருக்கேன். சிம்பிளா இருக்கும், ஆனா டேஸ்ட் வேற லெவல்ல இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ பார்க்கலாங்களா? பாய்.